Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் ஃபோர்ஸுடைய பல்வான் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபோர்ஸ் பல்வானில் ஐநூறு அப்படிங்கிற மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய ஹெச்பி ஐம்பது ஹெச்பி வந்து வருங்க. மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடலுங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி. டிஎன் முப்பத்தி மூணு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டிங்க. ஓனர் சிங்கிள் ஓனர் வண்டி தான். வண்டியுடைய ரன்னிங் ஹவர்ஸ் நூற்றி முப்பத்தி இரண்டு மணி நேரம் வந்து ஓடி இருக்குங்க. வண்டியுடைய ஃபிட்டிங்ஸ்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா பெட் அவைலபிளாக இருக்குது மற்றும் டாப் வந்து அவைலபிளாக இருக்குது. டாப் ஈரோடு திருமுருகனில் வந்து டாப் வந்து போட்டிருக்காங்க. வண்டியுடைய புக்கு வந்து கையில் தாங்க வச்சுருக்காங்க. லோன் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா எதுவுமே வந்து இல்லைங்க. புக்கு கையில் தாங்க வச்சுருக்காங்க. இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சு. எஃப்சி கரண்ட்டில் இருக்குங்க. டேக்ஸும் வந்து கரண்ட்டில் தாங்க இருக்குது. வண்டியுடைய ஆப்ஷன்ஸில் உங்களுக்கு வந்து பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வருங்க மற்றும் ஆயில் பிரேக் ஆப்ஷன் வந்து வரும். வித் டபுள் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டி தான் இந்த ஃபோர்ஸ் பல்வான் ஐநூறு ஐம்பது ஹெச்பி. இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. இந்த ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் பார்த்து பேசும்போது சற்று லைட்டாக அனுசரித்து குறைத்து தரதா வந்து சொல்லியிருக்காங்க. வண்டி இருக்கிற இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிக்கு அருகில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபோர்ஸில் பல்வான் டிராக்டர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.